கற்கண்டு தீபம் இப்ப வந்து அதிகப்படியான மக்கள் வந்து போட்டுட்டு இருக்காங்க. சோ இந்த கற்கண்டு தீபம் அப்படின்னு பார்க்கும் பொழுது முருகப்பெருமானுக்கு ரொம்ப வந்து இனிப்பு சம்பந்தப்பட்டது ரொம்பவே பிடித்தமானவை. சோ மண் அகல் விளக்குல நீங்க தீபம் ஏத்துறீங்கன்னா அதுல ஒரு ஏழு அல்லது ஒன்பது எண்ணிக்கையில சின்ன சின்ன அந்த கற்கண்டுகளை போட்டு நீங்க தீபம் ஏத்தி பாருங்க. உங்க வாழ்க்கையுமே இனிமையாகும். அடுத்து வரக்கூடிய காரியங்கள்லயுமே சரி வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும்.
மேம், அடுத்து வந்துட்டு கல்லுப்பு வச்சு வந்து விளக்கு போடணும் அப்படின்ட்டு ஏதோ சொல்றாங்க. இப்ப புதுசா ஏதோ ஒரு வழிபாடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து எந்த மாதிரியான வழிபாடு மேம்?
சோ இந்த கல்லுப்பை வைத்து தீபமும் ஏத்துறாங்க, சுத்தியும் போடுறாங்க கண் திருஷ்டி சம்பந்தப்பட்டதுக்கு. இதுல ரெண்டு வெரைட்டி இருக்கு. ஆனா ரெண்டுமே கரெக்டான்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இன்னமுமே இருந்து வந்துட்டு இருக்கு இல்லையா? சோ இந்த கல் கல்லுப்பை எதனால வந்து திருஷ்டி கழிக்க பயன்படுத்துறோம் அப்படிங்கறத முதல்ல சொல்லிடுறேன். இந்த திருஷ்டி கழிக்கிறதுக்கு நம்ம கல்லுப்பை பயன்படுத்துறதுலயே நிறைய ரீசன் இருக்கு. கல்லுப்பை வந்து நீங்க நெருப்புல போட்டு பாருங்க, பட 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 படன்னு அப்படியே பொரிய ஆரம்பிக்கும். சோ இந்த ஒரு கல்லுப்பு பொரியறதுக்கு உண்டான தன்மைகள் வந்து உங்களுடைய கண் திருஷ்டிகள் அனைத்துமே அந்த கல்லுப்பு பொரியறது போல அப்படியே திருஷ்டிகளும் கரையும் அப்படிங்கிறது தான் ஒரு நம்பிக்கையா காலங்காலமா முன்னோர்கள் சொல்லிதான் நம்ம இதை வந்து கடைபிடித்துட்டு வந்துட்டு இருக்கோம். சோ கல்லுப்பை வைத்து நீங்க தாராளமா திருஷ்டிக்கும் பயன்படுத்தலாம். அடுத்தது தீபம் ஏற்றுவது எப்படி அப்படிங்கிறத சொல்லலாம். கல்லுப்பு மேல வந்து மண் அகல் விளக்கு வச்சு நிறைய பேர் இப்போ தீபம் ஏத்தி வழிபாடை வந்து செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த கல்லுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் தான் வந்து இந்த கல்லுப்பு.